السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்றியுடன் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார் மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் மரணிக்குகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இஸ்லாத்தின் இரண்டாம் ஹலிஃபா என்று சொல்லக்கூடிய உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் பல லட்ச கிலோமீட்டர் அளவிற்கு அவருடைய கரத்தில் பல நாடுகள் இஸ்லாத்திற்கு வந்து இஸ்லாமிய நாடாக மாறியது என்பது ஒரு நீண்ட ஒரு வரலாறு. அப்படி ஒவ்வொரு நாட்டிற்கும் பிரதிநிதியாக அமைக்குகிற பொழுது கூஃபா நகரம் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு ஈராக் என்று சொல்வார்கள். அந்த கூஃபா நகரத்திற்கு கவர்னராக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நியமிக்கிறார்கள். நியமித்து நல்ல ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது சிலருக்கு நல்லாட்சி செய்தாலே பொல்லாத ஆட்சியாக பார்ப்பார்கள் அல்லவா? சொல்வார்கள், பிடிக்கவில்லை என்று சொன்னால் தொட்டதெல்லாம் குற்றம் என்று சொல்வார்கள். அதுபோன்று சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா நல்ல ஆட்சியாளராக இருந்தாலும் கூட அவர்களுடைய ஆட்சியை குறை சொல்வதற்காக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, என்ன கூஃபா நகரத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸை நீங்கள் கவர்னராக நியமித்திருக்கிறீர்கள், அவர் சரியாக ஆட்சி செய்யவில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஏதாவது ஒரு போருக்கு சென்றார் என்று சொன்னால் போரை சரியாக அவர் வழிநடத்த மாட்டுகிறார், கிடைத்த பொருளை நீதமான முறையில் பங்கு வைக்க மாட் வைக்காமல் இருக்கிறார். ஏன் இன்னும் சொல்ல போனால் தொழுகையை கூட சரியான முறையில் அவர் தொழ வைக்க மாட்டுகிறார் என்று சொல்லி உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சிலர்கள் வந்து முறையிட்டார். உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்ன உடனே அப்படியான்னு கேட்டுக்க மாட்டார். சொல்லுவாங்கல்ல, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வது போன்று உமர் ரலியல்லாஹு தஆலா நினைச்சாங்க அப்படின்னா, அந்த சாதுன அப்பா அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு சில நபரை அனுப்பி அவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்படி போய் அவர்கள் போய் விசாரிக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, இல்ல நான் சரியான முறையில் வழி நடத்துகிறேன், நான் சரியான முறையில் தொழ வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நான் உமர் ரலியல்லாஹு தஆலா நேரா வர்றேன்னு சொல்லி அவங்கள்ட்டையும் வந்து சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே, உங்கள்ட்ட இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருப்பதாக எனக்கு தகவல் வந்தது. நான் சரியான முறையில் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பயந்து நீதமான ஆட்சி செய்கிறேன், சரியான நிர்வாகத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன், படையை சரியான முறையில் நான் வழிநடத்துகிறேன், கிடைத்த பொருளை எப்படி பங்கு போட வேண்டும் என்று அல்லாஹ் ரசூலும் சொன்னார்களோ அப்படித்தான் பங்கு போடுகிறேன். இன்னும் சொல்ல போனால் தொழுகையை கூட சரியான நிறைவேற்றவில்லை என்று உங்களிடம் தகவல் வந்திருக்கிறது.
நான்கு ரக்காயத்து தொழ வைக்கிறேன் என்று சொன்னால் முதல் இரண்டு ரக்காயத்தில் நான் சத்தம் போட்டு கிராத்தை ஓதுகிறேன், பின்னால் இருக்கக்கூடிய இரண்டு ரக்காயத்தில் நான் அமைதியாகத்தான் தொழுக வைக்கிறேன். அல்லாஹ்வும் ரசூலும் எனக்கு எப்படி கற்றுத் தந்தார்களோ அதை கொஞ்சம் கூட நான் பிசகாமல் சரியான முறையில் நான் தொழ வைக்கிறேன் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா மீண்டும் ஒரு குழுவை அனுப்பி கூஃபா நகரத்தில் போய் எல்லா பள்ளிவாசல்களிலும் விசாரிங்கள் என்று சொல்கிற பொழுது அந்த குழு வருகிறது. எல்லாரிடத்திலும் விசாரிக்கிறார்கள். எல்லோரும் சொல்கிறார்கள், சஅத் அபி வக்காஸ் அழகான முறையில் நிர்வாகத்தை திறன்பட நடத்தி கொண்டிருக்கிறார்கள், உங்களிடத்தில் வந்த செய்தி போன்று அது உண்மை அல்ல, அது பொய்யான செய்தி என்று சொல்லி எல்லோரும் சொல்கிறார்கள். பனி அபுஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு போய் விசாரிக்கிற பொழுது அங்கு உசாமத்து கதாதா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் மட்டும் எழுந்து சொன்னார், ஆமா உண்மையில் அப்படித்தான், சஅத் அபி வக்காஸ் சரியான முறையில் நிர்வாகம் நடத்த தெரியவில்லை, படையை அவர் சரியான முறையில் நடத்தவில்லை, கிடைத்த பொருளை அவர் நியாயமாக பங்கு போடுவதில்லை என்று குற்றச்சாட்டு அடுக்கிக் கொண்டே இருக்கிறார். அந்த இடத்தில் சஅத் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவரும் இருக்கிறார்கள். இப்படி குற்றச்சாட்டு சுமத்தின உடனே குற்றமே செய்தா செய்யாத சஅத் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனே அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, அல்லாஹும்ம இன் இன் அல்லாஹும்ம இன்கான காதிபன் ஹாதா அப்துக்க, இந்த சொல்லக்கூடிய மனுஷன் பொய்யனாக இருந்தால் நீ இவரை ஃபாத்தில் உம்ரஹு, நீண்ட ஆயுள் வாழச் செய், வாத்தில் ஃபக்ரஹு, அவருக்கு வறுமையை நீ அதிகப்படுத்துவாயாக, குழப்பமான குழப்பத்தில் சிக்கி அவரை அவரை வாழச் செய்வாயாக என்று சொல்லி ஒரு சாபக்கேடான வார்த்தையை சொல்லிட்டாங்க. யாருக்காக சங்கடம் வருமா இல்லையா? நல்ல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, நல்ல நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள போய் என்ன நிர்வாகம் பண்றீங்க, அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னா நிர்வாகம் பண்றது எவ்வளவு சிரமமான காரியம். அப்படி சொன்ன உடனே அவங்க ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. என்ன செஞ்சாங்க, நீ சாவும் போது நல்ல சாவு சாக மாட்ட, நீ நல்ல வயோதிகமா நீண்ட ஆயுள் கொடுக்கப்படும் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த சாதுன அபிபக்கா சதியல்லாஹு தஆலா அன்ஹு உசாமத்து இப்னு கதாதாவை பார்த்து சொல்லிட்டாங்க, ரப்பே இந்த மனுஷன் சொல்றது பொய்யா இருந்தா அவருக்கு நீண்ட நீண்ட ஆயுளை கொடுத்துரு. நீண்ட ஆயுள் மட்டுமல்ல, வாழுகிற காலமெல்லாம் அவர் வறுமையோடு வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, குழப்பத்தில் சிக்குண்டு அவர் தவிக்க வேண்டும் என்று சொல்லி துவா செஞ்சிட்டாங்க. சாதுன் அபிவக்கா காலம் முடிஞ்சு போச்சு. இவருக்கு யார் உசாமத்து போன கதாதா நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டார். வரலாற்றில் எழுதப்படுது, புருவ முடி ஒரு முடி கூட கிடையாது. மனுஷன் மூத்தா போகும்போது புருவ முடி எல்லாம் மூத்தா போக மாட்டாங்க. ஏன்னா புருவ முடி விழுது அப்படின்னா நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டிருக்கான்னு அர்த்தம். சில பேர் பார்த்தீங்கன்னா வயசானவங்களா இருப்பாங்க, இந்த புருவத்தினுடைய அமைப்பு இருக்கு தொங்க ஆரம்பிச்சிடும்.
அந்த மாதிரி இவருக்கு பூர்வத்தில் முடியே இல்லை, அந்த அளவுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டார். வறுமைன்னா வறுமை எந்த அளவுக்கு வரும் அப்படின்னா தெருவு நின்று பிச்சை எடுத்து சாப்பிட்டார். குழப்பத்தின் மேல குழப்பத்து ஆளாகி ரொம்ப சிரமப்பட்டு ஏண்டா நான் என்னை வச்சிருக்கான்ல, என்னை மௌத்தாக்க மாட்டானா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பயங்கரமான கஷ்டத்திலையும் குழப்பத்திலையும் வாழ்ந்து அப்படி வாழுகிறப்ப சில பேர் கேட்டாங்கன்னா, ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, ரோடு ரோடா பிச்சை எடுக்கிறீங்க, பார்க்குறவங்க தான் கஷ்ட கேட்குறீங்க, பயங்கரமான குழப்பத்தில் மாட்டிட்டு இருக்கீங்களே என்ன? அப்ப சொன்னாங்களா, சாதும் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த சாபத்தின் சாப பிரார்த்தனை தான் என்னை இப்படி சிக்குண்ட செய்தது என்று சொல்லி உசாமத்து இப்னு கதாதா சொன்னார் என்பது வரலாற்றில் எழுதப்படுகிறது. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, வாழுகிற காலத்தில் நாம பிறருக்கு நல்லது செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, மனிதர்கள் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் யாரால் மக்களுக்கு பயன் அதிகமாக கிடைக்கிறதோ அவர்களே நல்லவர்களே, அவர்கள் தான் நல்லவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. யார் கெட்டவங்க கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரால் மக்களுக்கு அதிகம் தீமை கிடைக்கிறதோ அவர்கள் தான் தீயவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. வாழுகிற காலத்துல பிறருக்கு உதவி செய்யறோமோ இல்லையோ உபத்திரம் செய்யக்கூடாது. ஒரு ஆள் நல்லா செயல்பட்டார் அப்படின்னா நம்ம அவங்கள வாழ்த்தி பார்க்கணுமே தவிர குறை கண்டு கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அது என்ன ஆகும்னா சாபக்கேடான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நம் குறைகளை நாமே பார்த்து நம்மை திருத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டுமே தவிர பிறை குறைகளை பார்த்து பிறரிடத்தில் சொல்லக்கூடிய தீய மனிதர்களாக அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.